ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன்னை பார்த்து முக்கிய செய்தியை சொல்லிவிட்டு போகலாம் என்று இந்த சாயப்பா உன்னை தேடி வந்திருக்கின்றேன். உன் வாழ்க்கையில் சில விஷயங்கள் நீ தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதினால்தான் உடனடியாக உன் கண்ணில் பட்டிருக்கின்றேன் குழந்தையே. இந்த பதிவானது அவ்வளவு எளிதில் உன் கண்ணில் படாது. என்னுடைய அருள், என்னுடைய ஆசி உன் வாழ்க்கையில் இருந்தால் மட்டும் இந்த பதிவானது உன் கண்ணில் படும் குழந்தையே. ஒவ்வொரு விடியலும் என் குழந்தைக்கு வேதனையாக இருக்கின்றது. இந்த விடியல் ஏன் என் வாழ்க்கையில் வருகிறது என்று என் பிள்ளை கண்ணீரோடு கலங்குகிறது. அதனால்தான் இன்று இந்த சாயப்பா சில விஷயங்களை சொல்லி விடியக்கூடிய காலம் உனக்கு வந்துவிட்டது என்று சொல்ல வந்திருக்கின்றேன். நான் சொல்வதை கேள் என் பிள்ளையே. பல பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கப் போகின்றது. இந்த சாயப்பா உனக்கு எடுத்து சொல்லி புரிய வைக்க வந்திருக்கின்றேன். புரிந்து கொள்வது உன்னுடைய கடமை, சொல்ல வேண்டியது என்னுடைய கடமை. ஆனால் கடைபிடிப்பது என்பது முழுமையாக உன்னுடைய கையில் தான் இருக்கின்றது தங்கப்பிள்ளையே. ஒவ்வொரு நாட்களுமே சில விஷயங்கள் ஏன் எனக்கு நடக்கவில்லை, ஏன் எனக்கு கிடைக்கவில்லை, ஏன் இவ்வளவு ஏமாற்றம், ஏன் வாழ்க்கையில் இவ்வளவு ஏமாற்றங்கள் ஏற்படுகிறது, மாற்றங்களே நிகழவில்லையே, பல விஷயங்கள் தடையாக இருக்கின்றது. எது நினைத்தாலும் எனக்கு மட்டும் ஆசைப்பட்ட விஷயங்கள் அவ்வளவு எளிதில் கிடைப்பதே இல்லை சாயப்பா. பல போராட்டங்கள், பல வேதனைகள். யாரை நான் முழுமையாக நம்புகிறேன் அவர்களே எனக்கு துரோகம் செய்கிறார்கள், ஏமாற்றத்தையும் கொடுக்கிறார்கள். அவர்கள் வாழ்க்கை அவர்கள் சுயநலமென இருந்து இப்பேற்பட்ட ஏமாற்றத்துடன் வலிகளோடு வாழ்வதை விட நான் ஏன் இந்த உலகத்தில் இருக்க வேண்டும் என்று நினைக்கின்றாய். சாயப்பா, நான் நினைத்ததும் நடக்கவில்லை, எதிர்பார்த்ததும் கிடைக்கவில்லை, இனிமேல் நான் வாழ்ந்தென்ன சாதிக்கப் போகிறேன் என்று என் பிள்ளை கண்ணீரோடு கேள்வி எழுப்புகிறது. உன் வாழ்க்கை மாறிவிடும் நிச்சயமாக. உன் சாயப்பா சொல்கின்றேன், நன்மையாக மாறிவிடும். நான் இருக்கின்றேன், உன் வாழ்க்கை மாறும் நிச்சயம். பிடித்தமான விஷயங்களை நீ செய்து வா என் தங்கப்பிள்ளையே. உனக்கு பிடித்தமான விஷயத்தை செய்ய மற்றவர்களுடைய உதவி உனக்கு தேவையில்லை. ஒரு விஷயம் உனக்கு பிடிக்கும் என்றால் அதை நீ செய்யலாம். அதற்கு பல தடைகள் வரத்தானே செய்யும். எந்த காரியத்தை செய்தாலும் தடைகள் இருக்கத்தான் செய்யும். வாழ்க்கையில் தைரியம் வந்துவிட்டால் நீ நினைத்தது நிச்சயம் சாதித்து கொள்ளலாம். அவர்கள் என்ன செய்து விடுவார்கள், இவர்கள் என்ன பேச்சு பேசி விடுவார்கள் என்று அடுத்தவர்களுக்காக நீ வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருந்தால் நிச்சயமாக உன் வாழ்க்கையும் சரி, உன்னுடைய பாதையும் சரி உன்னால் உருவாக்கவே முடியாது. பயத்தை தூக்கி எறிந்து விடு.
என் பிள்ளையே, ஏமாற்றம் வாழ்க்கையில் நமக்கு எப்பொழுதுமே பயனற்றதாக மாறுவதில்லை, பயனுள்ளதாகத்தான் மாறுகிறது. இன்னொரு முறை எவரிடமும் நீ ஏமாறாமல் உன் பாதையை நீயே செதுக்கி உருவாக்கி கொள்வாய் அல்லவா? அதற்காகத்தான் ஏமாற்று உன் வாழ்க்கையில் வருகிறதே தவிர இப்பொழுது நீ சாப்பிடாமல் உறங்காமல் கண்ணீர் சிந்திக் கொண்டிருக்கின்றாய் அல்லவா? இதற்கெல்லாம் ஏமாற்றம்தான் காரணம் என்று ஏமாற்றத்தின் மீது பழி போடாதே. உன் வாழ்க்கை மாறுவதற்காக அந்த மாற்றம் வருவதா என்று நினைத்துக்கொள். நல்ல மாற்றம் உருவாக வேண்டும் என்றால் தைரியமாக எழுந்திரு. உன் வாழ்க்கையில் வெற்றி கிடைக்கப் போகின்றது, சந்தோஷம் கிடைக்கப் போகின்றது. நீ எதையெல்லாம் இழந்தாயோ அது அனைத்துமே பல மடங்கு பெருகி உனக்கு ஒவ்வொன்றாக ஒவ்வொரு தருணமும் நல்ல மாற்றத்தை கொடுக்க இந்த சாயப்பா உன் இல்லத்திற்கு வரப்போகின்றேன். பல நாட்களாக சாயப்பா எனக்கு எதுவுமே நடக்கவில்லை, எனக்கு செல்லக்கூடிய இடத்தில் தடை ஏற்படுகிறது, எதிரிகள் தொல்லை இருக்கிறது, செய்வினை அதிகமாக இருக்கிறது, என்னால் தனி ஒருவராக சமாளிக்க முடியவில்லை சாயப்பா, எனக்கு ஏதாவது வழிகாட்டுங்கள் என்று நீ கேட்கிறாய். இந்த சாயப்பா உன் இல்லத்திற்கு வரப்போகின்றேன் உனக்கு நல்லது செய்ய. உனக்கு யார் பிரச்சனைகள் கொடுத்தாரோ, செய்வினை வைத்தார்களோ, நிச்சயம் அந்த செய்வினையெல்லாம் போக்கி உன்னை நல்லபடியாக வாழ வைப்பதே இந்த சாயப்பாவாகிய என் கடமை. ஆம் குழந்தையே, சந்தோஷமாக குடும்பத்தோடு மகிழ்ச்சியாக நீடூடி வாழப்போகின்றாய். ஓம் சாய்ராம்.